பாரு கமருதீனை வந்து டிஆர்பிக்காக பயன்படுத்திட்டு தூக்கி வீசுனீங்களடா மாமா டிவிங்களா. இப்போ ஒரு கண்டென்ட் இல்லை பற்றியா நீ? சாண்டி மாஸ்டரையும் கவினும் உள்ளே வந்து பழைய கண்டஸ்டண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கவங்க வந்தால் மட்டும்தான் டிஆர்பி வரும். ஸோ பாரு, கமருதீன், கவின், சாண்டிலாம் வந்தால் தான்டா உங்களுக்கு கண்டென்ட் வரும். மற்ற மிக்சர்ஸ் எல்லாம் வச்சுருந்தீங்கன்னா கண்டென்ட்டு கிடையாது. அரோராலாம் மூஞ்சிங்கெல்லாம் செத்து போச்சுங்க, கண்டுக்கவே இல்லை மனுஷன். சாண்டி, கவின் எவனுமே திரும்பி கூட பார்க்கல. சும்மா பார்க்கும்போது கையை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஏன்னா இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா பெரிய கேமர் மாதிரி நினச்சிக்கிட்டாங்க போல் அரோரா மேடம். அவங்கள பெரிய கேமர் நினச்சிக்கிட்டு எல்லாரும் வந்து நம்மளை வந்து பெரிய புகழ்வாங்க வெளிலேருந்து வந்துன்னு. உன்னெல்லாம் வந்து யாருமே பார்க்க மாட்டாங்கப்பா. உள்ளுக்குள்ளே அந்த இங்கே இருக்க மிக்சர்ஸ் இருக்குது பாருங்க, மிக்சர்ஸ் வக்ரம், விக்ரம், அப்புறம் வந்து onion star, onion star Sabari இருக்கான்ல, சந்தர்ப்ப சூழ்நிலைவாதிகள் இருக்காங்க பாருங்க, அவங்கனால மட்டும்தான் ராஜா முடியும். கண்டென்ட்டே கிடையாதுங்க, ஒன்றுமே கிடையாது. சாண்டி வந்து பேசுகிறது தான் கண்டென்ட்டு, கவின் வந்து பேசுகிறது தான் கண்டென்ட்டு, பாரு கமருதீன் வந்தால் தான் கண்டென்ட்டு. இப்போ கானா வினோத் உள்ளே போய் ரீஎன்ட்ரியில் கூட பேரை தான் கெடுத்துக்கிறாரு ஒழிய கண்டென்ட் இல்லை. போய் ஒன்று கம்மு அவருக்கு என்ன வாட்டர் மெலன் அடிப்பார் பிரவீன் ராஜோட சேர்ந்துக்கிட்டு, வேற என்ன பண்ண முடியும் அவரால்? என்ன பண்ண தெரியும்? கவுண்டர் போட தெரியும். பாட்டு போகிற மனசே இல்லை பாருங்க. என்ன டைட்டில் வின்னர் ஆக வேண்டியவன் பதட்டப்பட்டு போய் வன்ம புத்தியில் இருந்தனால தான் போய் கா காசு எடுத்துகிட்டு போயிட்டார் பதினெட்டு லட்சத்தை. இப்போ போயிட்டு நான் தான் எடுத்துகிட்டு போனேன், நான் தான் எடுத்துகிட்டு போனேன், நான் தான் எடுத்துகிட்டு போனேன் கூவிட்டு இருக்காரு. ஆனால் மனசில் வருத்தம் இருக்குது, ஐயோ டைட்டில் போச்சே டைட்டில் போச்சேன்னு. அதுக்கு பார்வை திட்டாமல் இருந்திருக்கணும். ரெட் கார்டு வாங்கிட்டு போகும்போது அவ கூடலாம் அவனை கல்யாணம் பண்ணாத அழிஞ்சு போயிடுவேன்னா, அப்போ நீயும் தான் வந்து அரோரா போய் காட்சி வேலை பார்க்குற, அரோராட்ட பார்க்குற, எல்லாட்டையும் பார்க்குற, ரம்யாட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீல்ல, நீ நீ பார்க்குற காட்சி வேலைக்கு என்ன பண்ணுறது? அப்போ பாக்கியாவை வந்து ஐயோ பாக்கியா இவளெல்லாம் விட்டு இவனெல்லாம் விட்டுட்டு போயிரு, இவனெல்லாம் காட்சி பிடிச்சவன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தானே கமருதீன்ட்ட போய் நீ வந்து பார்வை பற்றி பேசுன கானா வினோத்து பிடி வாய் பாருங்க. அது அந்த மிக்சர் ஒன்றும் கிடையாது, அது கத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்போ செலிப்ரேஷனில் உள்ள கத்துறதுக்கு வழி இல்லை, கத்த முடியாது. வாட்டர் மிலன் ட்ரை பண்ணிச்சு, அவரும் போட்டு பொழந்து விட்டார். ஸோ மாற்றி மாற்றி அதை பைசல் பண்ணி விட்டான். ஆனியன் ஸ்டாரு சபரி வந்து பைசல் பண்ணி முடிச்சிட்டான். இப்போ என்ன பண்ண முடியும்? அங்கேயும் கண்டென்ட் இல்லை, நாலு மிக்சர்ஸையும் கண்டல் கிடையாது. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு பிஆர், ஐயோ இந்த திவ்யா பிஆருக்கு ஓட்டே கிடையாதுங்க. அஃபிஷியலில் அஃபிஷியலில் வந்து திவ்யாவுக்கு ஒரு ஓட்டம் கிடையாது, ஒரு ஓட்டம் கிடையாது. போட வைக்கிறதுக்கு ஐயோ இங்கே பிஆர் பண்ணுறாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொடுக்குறாங்க, ரிவ்யூவர்ஸ்ட்டை கொடுக்குறாங்க, எங்கே திரும்பினாலும் பிஆர் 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 எல்லாம் Divya, vote Divya, vote for Divya, இரநூறு வாங்கிக்கோங்க, முந்நூறு வாங்கிக்கோங்க, ஆயிரம் வாங்கிக்கோங்கன்னு கூவுறாங்க. காசு கொடுத்து வாங்க பார்க்குறாங்க டைட்டில். எவ்வளோ எச்ச சோறு பாருங்க. அர்ச்சனா நினப்பு, அர்ச்சனா வந்து பிஆர் வச்சுருந்தாங்க, ஆனால் கேம் ஆடுனா உன்ன மாதிரி சும்மா வாங்கிட்டு போனாளா? பிஆர் பிஆர் வச்சுக்கிட்டு சும்மா வாங்கிட்டு போனாளா அவள் கேம் ஆடி? அவன்லாம் வேற லெவல் கேம் ஆடி டைட்டில் வின்னரானா.
நீ என்ன பண்ணுற நீ? அது உனக்கு நியாயங்கிற பேரில் ஒரு அக்செப்டன்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பீடி வாயி பீடி குடிக்கிறது போயிடும். காலைல ஒரு பீடி போடலன்னா முடியாது, மதியம் ஒரு பீடி குடிக்கணும், நைட்டு ஒரு பீடி குடி, ஒரு நாளைக்கு அஞ்சு ஆறு பீடி குடிக்கலன்னு வச்சுக்கோங்க, திவ்யானால அந்த வீட்டில் இருக்க முடியாது. இந்த பீடிக்கு தான் இவங்க வேறு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாண்டியும் கவினும் மதிக்கவே இல்லைங்க, அவங்களா மதிக்கவே இல்லையா. பழைய கண்டஸ்டன்ஸுக்கு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க, கானா வினோத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதோட சாண்டியோட ஃப்ரெண்டில் ஆனால் சொல்கிறாரு, வெளில வந்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான ஒரு ஒரு லைஃப் காத்துக்கிட்டு இருக்கு, வெளியில் வாங்க. ஸோ அப்புறம் போய் மன்னிப்பு கேட்குறாரு பிபி கிட்ட. அந்த சாசக்கொட்டையாட மன்னிப்பு கேட்குற கவின்னு, நான் தோப்பு கரணம்லாம் போட்டு என்னமோ வந்து ஓயாமல் வர்றேன், ஏன்னா ரொம்ப நாளாக வரவே இல்லைல்ல பிக் பாஸ்குள்ளே, அதனால் வந்து என்னமோ கரெக்டாக வர்றேன், வருஷம் வருஷம் ஒரு தடவை வந்துட்டு உங்களை கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே I love you two அப்படிங்கிறாரு. டான்ஸ் வேறு லெவலுங்க. வந்தோடனே ஒரு வைப்பை கிரியேட் பண்ணார் பாருங்க. இந்த மாதிரி எவனை வச்சு ஃபன் பண்ணுறானா பார்த்தீங்களா? உள்ள ஒன்றும் கிடையாது. கவின் சாண்டி அளவுக்குலாம் வந்து கானா வினோத் இருக்காரா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்று திவார்கிட்ட வம்புழுக்கிறாரு, வேறு என்ன பண்ணுறாரு சொல்லுங்கள். கவுண்டர் போடுறாரு திவாருக்கு, என்ன பண்ணுறாரு? ஒன்றும் கிடையாது. சாண்டி கவின்லாம் என்ன மாதிரியான ஆளுங்க தெரியுமா? அவங்க அவங்களோட சீசன்லாம் ஃபன்னுனா என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு போயா சாண்டி, உன் ஃப்ரெண்டுக்கு சொல்லி கொடுத்துட்டு போ, கவினு சொல்லி கொடுத்துட்டு போயா. அவங்களுக்குலாம் ஒன்றுக்கும் லாய்க்கு கிடையாது இவங்க. இப்போ பாரு கமருதீன் இருந்தால் கூட கொஞ்சம் ஃபைவ் வைப் பண்ணலாங்க. பாரு கமருதீன்லாம் இல்லாமல் எப்படிங்க இவங்க செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கேவலமாக இருக்குது. டிஆர்பி இல்லை, ஒன்றும் கிடையாது. முடிச்சு இழுத்து மூடு டக்குன்னு டைட்டில் பீடிக்கு இல்லைன்னா பலூனுக்கு யாருக்காச்சும் கொடுத்து விடுங்கடா, வக்கரத்துக்கு இல்லைன்னா இந்த சபரிக்கு கொடுத்து விட்டு முடிச்சு விடுங்கடா சீக்கிரமா. ஆ இன்னைக்கு ஒரு மாடுக்கு வந்து க நீ பிறந்த நாள் யாருக்கு? விஜய் சேதுபதி மாடு இருக்குது பாரு, பலூன் மாடுக்கு வந்து நீ பிறந்த நாள் வேறு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.